ஹிஜாமா தெரப்பியின் சயின்டிஃபிக் பெனிஃபிட்ஸை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தைபா தியரி இதை பற்றி டீட்டெயிலாக விவரிக்குது. நம்ம ஹிஜாமா செய்யும் பொழுது கிட்னியை போல செயல்பட்டு ரத்தம், நிணநீர், செல்களுக்கு மத்தியில் உள்ள திரவத்திலிருந்து நோயை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் வெளியேற்றப்படுது. ரத்தத்தில் அதிகமாக உள்ள urea, uric acid, LDL, total cholesterol போன்ற நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றப்படுகின்றன. பல வகையான நோய்களுக்கு காரணமாக உள்ள free radicals, auto antibodies, heavy metals, toxins இவையெல்லாம் வெளியேற்றப்படுவதை அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. கழுத்து வலி, கீழ்முதுகு வலி, மூட்டு வலி, முடக்குவாதம், நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், தைராய்டு பிரச்சனைகள், ஆஸ்துமா, கல்லீரல் நோய்கள் போன்ற பல வகையான நோய்களுக்கு ஹிஜாமாவிலே நல்ல தீர்வு உண்டு. இது ஒரு மைனர் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர். அதனால் பதிவு பெற்ற மருத்துவரின் கீழ் செய்து கொள்வது உங்களுக்கு பாதுகாப்பானது. எங்களது மருத்துவமனையிலே அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் தேவை ஏற்பட்டால் ஹிஜாமா முறையில் சிறந்த தீர்வுகளை கொடுத்து வருகிறோம்.